retro Karthik subbaraj இயக்கத்தில் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா நடித்து முடிச்சுக்கிற படம். இந்த படம் வர மே 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இப்போ இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ஸ் மற்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து இன்னொரு நாயகன் படம் மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா சூர்யா அவர்கள் அந்தமான் போகிற மாதிரி அந்த விஷயங்கள் இருக்கும்போது எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக மும்பையை கம்பேர் பண்ணி எப்படி நாயகன் மும்பையோ அது மாதிரி நம்ம சூர்யா அந்தமான் போகிறாரு, அங்கே போய் ஒரு பெரிய டான் ஆகிறாரு அப்படிலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, படத்தோட அடுத்தடுத்த டீசர் இதெல்லாம் வெளியாகும்போது இது வந்து பாட்ஷா மாதிரியான ஒரு கதை அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக விட்ட டீசரை பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, இந்த படம் அப்படியே லியோவை காப்பி அடித்த மாதிரியே இருக்குதேப்பா. அதாவது ஒரு காலத்தில் கேங்ஸ்டராக இருந்து அந்த கேங்ஸ்டர் கும்பல்லேருந்து வெளியே வந்து திருந்தி ஒரு பெண்ணோட வாழ்கிற மாதிரியான ஒரு ஹீரோ அப்படிங்கும்போது லியோ தானே ஞாபகம் வருது, இதை ஏன் karthik subbaraj suriya வச்சு எடுத்துகிட்டு இருக்காரு அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் இப்போது அதெல்லாம் எதுவும் கிடையாது. அப்படியா, ரொம்ப நல்ல விஷயமாச்சே அப்படின்னு சூர்யா ரசிகர்கள் நினச்சாங்கன்னா, அதை விட ஒரு பகீர் விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து சூர்யா ரசிகர்களே பயந்து போய் அதை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி என்னதையா விஷயம் அப்படின்னா, இந்த teaser, trailer, first look posters இது எல்லாத்தையும் வச்சு ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் வந்து இந்த படத்தோட கதையை வந்து கெஸ் பண்ணிட்டாங்க. அதாவது அந்த டீசரே தெரியும், ஹீரோயின் pooja hegde ரொம்ப ரொம்ப அமைதியான ஒரு பெண். ஆனால் ஒரு காலத்தில் ரவுடியாக இருந்த நம்ம சூர்யாவை திருத்துறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஒரு கயிறு கட்டி விட்றாங்க. ஸோ அந்த கயிறு பார்த்தீங்கன்னா சூர்யாவோட கையில் இருக்குது. எப்போ அவர் அந்தமான் போகிறதுக்காக அந்த கப்பலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது. இப்போ இதை வச்சு என்ன சொல்கிறோன்னா, ஜெயிலிருந்து வெளியே வந்த சூர்யா தன்னுடைய காதல் மனைவியை தேடி போய் கண்டுபிடிக்கிறது தான் கதை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி ஒவ்வொருத்தரை கண்டுபிடிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எதிரியை ஃபேஸ் பண்ணுறாரு. அவங்க எல்லாத்தையும் அடித்து துவம்சம் பண்ணிட்டு எப்படி வந்து கடைசியாக pooja hegde அடையிறாரு அப்படிங்கிற அந்த பயணம் தான் இந்த retro படத்தோட கதை அப்படிங்கிறாங்க. இதை பார்த்த நிறைய பேர், ஆஹா, இது அப்படியே நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்த கபாலி படத்தோட கதை மாதிரி அல்லவா இருக்கிறது, இதை ஏன் இப்போ போய் வந்து சூர்யா ஓகே பண்ணி karthik subbaraj எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் பயந்து போயிருக்காங்க. ஸோ இது எல்லாமே கணிப்புகள் தான். ஆனால் இது எல்லாமே உண்மை அப்படி சொல்ல முடியாது. ஸோ நம்ம எதிர்பார்க்காதவாறு ஒரு புத்தம் புதிய கதையை karthik subbaraj சொல்லுவார் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம்.